பாரத போர் முடிஞ்சிட்டு முடிஞ்ச உடனே எல்லாம் காலி. இருக்கிறத மொத்தமாக அந்த பக்கம் ஒரு நாலு பேர், இந்த பக்கம் ஒரு ஆறு பேர், அவ்வளோதான். மற்றவங்க எல்லாம் போயிட்டாங்க. கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு, தர்மராஜாவுக்கு கூப்பிட்டு, தர்மரை கூப்பிட்டு, பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் படுத்துங்கிறாரு. ஐம்பத்தி நாலு நாள் அம்பு படுக்கையில் படுத்துங்கிறாரு. அவர் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கின்னு அவர்கிட்ட உபதேசம் வாங்குறான்ற. ஏன்னா உலக நீதியை தெரிந்தவர் யாருன்னா பீஷ்மர். அவர்கிட்ட போய் உலக நீதியை சொல்லுன்னு சொன்ன உடனே ஒரு மனிதன் எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அப்படியே ஒன்று ஒன்றா சொல்கிறார். அதை அது நிறைய தகவல்கள் இருக்குது, அதெல்லாம் பேச ரொம்ப நேரம் ஆகும். அப்படி சொல்லும் பொழுது திரௌபதி சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே அவர் ஏன்னா அந்த அம்மா சிரிப்பு வந்து ஏளன சிரிப்பாக இருக்குது. அப்போ அவர் கூப்பிடுறாரு திரௌபதியை கூப்பிட்டு, நீ ஏமா சிரிக்கிற அப்படின்னு கேட்டார். இல்லை, இவ்வளோலாம் புத்திமதி சொல்கிறீங்க, அவ்வளோ பெரிய சபையில் என்னை துகில் உரிச்சான் ஒருத்தன், அப்போ ஒன்றுமே சொல்லலையே, வாய் மூடி இருந்தீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் இது அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, முதல் காரணம் என் உடம்புல ஓடுற ரத்தம் வந்து துரியோதனன் போட்ட பிச்சை.
செஞ்சோற்று கடன்.
ஆ என் உடம்புல ஓடுற ரத்தம் துரியோதனன் போட்ட பிச்சை அது.
செஞ்சோற்று கடன் தீர்த்தாயடா தர்மா.
அவன் வந்து ஒரு தீயவன்றதுனால என் உடம்புல தீய புத்தி தான் நிறைய இருக்குது. அப்போ முதல் இது. ரெண்டாவது, செஞ்சோற்று கடன் ஒன்று இருக்கு பாரு, அதுக்கு நான் வந்து தலையாட்டி தான் ஆகணும், வேற வழி இல்லை. இன்னொன்று, தர்மர் வந்து துரியோதனங்கிட்ட சூதாடலான்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே என் நான் வந்து பந்தயம் வைப்பேன், என்னுடைய மாமா சகுனி வந்து தாயம் உருட்டுவாருன்றான். இவன் என்ன பண்ணியிருக்கணும், நான் வந்து இது பண்றேன், பந்தயம் வைக்கிறேன், கிருஷ்ணர் தாயம் உருட்டுட்டோன்னு சொல்லியிருந்தான்னா பாரத போரே கிடையாது அன்னைக்கு, இல்லையா? இவனா போய் முந்திக்கின்னு போய் இவனே மாட்டிக்கினான். மாட்டிக்கின்னு இவன் இழந்த பொருள், இவன் தோத்துட்டான். அதை துரியோதனன் என்ன வேணாலும் பண்ணலாம், நான் அதில் தலையிட முடியாது அப்படின்றாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்லிட்டு கிருஷ்ணரை நினைக்கிறாரு, பகவானே எனக்கு இந்த பூலோக வாழ்க்கை போதும், ஏன்னா அவர் யாராலையுமே கொல்ல முடியாது, அவர் நினைச்சா மட்டும்தான் அவர் இறக்கலாம். அதனால கிருஷ்ணா நீ உன்னுடைய காட்சியை கொடுத்து எனக்கு வந்து மோட்சத்தை கொடுன்றாரு. கிருஷ்ணர் வந்து அப்பதான் என்ன பண்றாரு, உலகளந்த பெருமாளா காட்சி கொடுக்குறாரு, விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாரு. காட்டின உடனே அப்போ வந்து அவரை வாழ்த்தி சொன்னதான் என்னது? விஷ்ணு சகஸ்ரநாமம். விஷ்ணுவை பத்தி ஆயிரம் மந்திரங்கள் சொல்லியிருக்கோம், அதுக்கு பேரு விஷ்ணு சகஸ்ரநாமம். இறக்கும் தருவாயில பீஷ்மர் சொன்னதான் அந்த விஸ்வ விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது. அதை சொல்லிட்டு அவர் வந்து முக்தி அடைஞ்சிடுறார். இவர் காட்சியை காட்ட உடனே. அதுக்கப்புறம் வந்து தர்மர் வந்து பதவி ஏற்று முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். எத்தனை வருஷம்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள். முப்பத்தி ஆறு வருஷம் முடிஞ்ச உடனே இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, நாம இனிமேல் இந்த உலக வாழ்க்கையை விட்டுட்டு சிவபதம் அடைஞ்சிடலான்ட்டு பஞ்சபாண்டவர்கள்லாம் நினைக்கிறாங்க. அந்த கடைசி காலகட்டம் அது. அப்போ ரெண்டு பேர் வராங்க. ஒரு வழக்கு ஒன்று அரசவைக்கு வருது. ரெண்டு பேர் வராங்க, ரெண்டு ஆண்கள் வந்து என்னப்பா அவங்க குறையணுன்னா, இல்லை நாங்கள் வந்து தர்மராஜா கிட்ட எங்களுடைய தகவலை சொல்லணும்னா கூப்பிட்டு போய் விடுறாங்க. ராஜ்யசபையில் என்ன பண்ணுறாரு, நான் வந்து என்னுடைய வீட்டையும் மனையும் இவருக்கு நான் வித்துட்டேன். இவர் வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணி எடுத்துக்கிட்டாரு. எடுத்துட்டு நேற்றுக்கு என்ன பண்ணுறாரு, அதில் பின்பக்கத்தில் காலி மனையில் பள்ளம் தோண்டின பொழுது ஒரு புதையல் ஒன்று கிடச்சிது. அவர் என்ன சொல்றாரு, இந்த புதையல் வந்து நான் வீட்டை மனையும் தான் வாங்கினேன், இந்த புதையல் எனக்கு வேணாம், நீயே எடுத்துக்கன்றாரு. என்ன நான் வித்தவன், நான் வந்து அவருக்கு வித்துட்டதுனால எனக்கு அதில் உரிமை கொண்டாட முடியாது, அதனால நீயே எடுத்துக்கிடான்றேன். அவன் அவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு. அப்படின்ன உடனே தர்மருக்கு என்னடாப்பா இப்படி கூட இருக்கிறாங்களே ஆளுங்கன்னு நினைக்கிறாரு அவரு. நினைச்ச உடனே அவருக்கு என்ன தீர்ப்பு சொல்றதுன்றது எண்ணம் வரல, புரியல. என்ன உடனே சகாதேவனை கூப்பிடுறாரு. அவங்களுடைய ஐந்தாவது தம்பி தான் சகாதேவன். சகலமும் அறிந்தவன், சாஸ்திரத்தில் கெட்டிக்காரன். யார் ஆளை பார்த்த உடனே உன்னை பார்த்த உடனே விஜயலட்சுமி என்னான்னு சொல்லுவான், என்ன பார்த்த உடனே தேவராஜ் என்னான்னு சொல்லுவான். அந்த மாதிரியான விற்பனர். சகாதேவனை கூப்பிட்டு, சகாதேவா இதுக்கு ஒரு தீர்ப்பை எப்படிடா கொடுக்கலாம் நீ சொல்லுன்றாரு. அப்ப சகாதேவன் என்ன சொல்றா, அண்ணா இவங்க ரெண்டு பேரையும் நாளைக்கு வர சொல்லு அரசவைக்கு, நாளைக்கு தீர்ப்பு சொல்றேன் அப்படின்ட்டாரு. ரெண்டு பேரும் போயிட்டாங்க. போன உடனே காலையில் எழுந்து பத்து மணிக்கா ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் வராரு. முதல்ல வித்தவர் வராரு. வந்து ராஜாவுக்கு ஒரு பெரிய கும்பிட போட்டு ராஜ்யசபையில், ராஜா நான் ராத்திரியெல்லாம் யோசனை பண்ணேன், காலையில் ஒரு நாலரை ஆறு நல்ல அற்புதமான ஒரு முகூர்த்த நேரம். அந்த நாலரை ஆறுக்கு என்ன முகூர்த்தம் தெரியுமா?
பிரம்ம முகூர்த்தம்.
ஆ?
பிரம்ம முகூர்த்தம் தானே?
ரிஷி முகூர்த்தம்னு பேரு. பிரம்ம முகூர்த்தம்னா மூணு நாலரை, ரிஷி முகூர்த்தம்னா நாலரை ஆறு.
நாலரை ஆறுல யோசனை பண்ண பண்ண உடனே நாம் வீட்டையும் மேடையும் தானே விற்றோம், அதில் பூமியில் இருக்கிற பொருளெல்லாம் நமக்கு தானே சொந்தம், நாம ஏன் இவனுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு வந்தது. அதனால் அந்த புதையலை வாங்கி என்கிட்ட கொடுத்துருன்றான் வித்தவன். இவனை உட்கார வச்ச உடனே வாங்கினவன் வரான். அவனை என்னடான்னு கேட்டால், ராஜா நான் ராத்திரியெல்லாம் சிந்தனை பண்ணேன், எனக்கு நாலு ஆறு அந்த ரிஷி முகூர்த்தத்தில் எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, நான் வீட்டையும் மேடையும் அவன் வித்துட்டான். வித்துட்ட உடனே வாங்கினவன் நான், அதில் மேலே இருந்தாலும் சரி கீழே இருந்தாலும் சரி எல்லாம் எனக்கு தான் சொந்தம். அதனால் நான் வந்து இந்த புதையலை அவனுக்கு நான் கொடுக்க விரும்பலை, அந்த புதையல் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அவன் உரிமை கொண்டாடுறான். தர்மராஜா கேட்குறாரு, என்னடா பாவிங்க நேற்று வந்து மாற்றி மாற்றி பேசுறீங்க, இன்னைக்கு வந்து இந்த மாதிரியா பேசுறீங்களேன்னு சொல்லிட்டு சகாதேவனை கூப்பிடுறாரு. சகாதேவா, இதுக்கு என்னடா நாம தீர்ப்பு சொல்லலாம் சொல்லுடான்னு சொன்ன உடனே அவன் முதல்ல அவனை கேட்குறாரு சகாதேவனை, ஏன்டா இவனுங்க நேற்று ஒரு மாதிரியா பேசுகிறானுங்க இன்னைக்கு ஒரு மாதிரியா பேசுகிறானுங்கன்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு காலையில் ஆறு மணியோடு வந்து துவாபர யுகம் முடிஞ்சிடுச்சு, கலியுகம் பிறந்துச்சு. கலியுகம் பிறந்த உடனே என்னென்ன நடக்கும்னா இன்னொருத்தன் இந்த எந்துன்னுவான், மற்றவன் தான் எந்துன்னுவான், எந்த மொத்தமும் எந்துதான்வான். அதனால் இது கலியுகம்னா இப்படி தான் இருக்கும், இனிமேல் பட்டு நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சி அனைத்தும் இப்படி தான் இருக்கும், நாம் வந்து இனிமேல் நல்லபடியாக முக்தி அடைஞ்சிட்டு போயிட வேண்டியதுதான் கைலாசத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிடுறான். கூப்பிட்டு உனக்கு எத்தனை பசங்கடா அப்படின்றான். வித்தவன் சொல்கிறான் எனக்கு ஒரு பையன் அப்படின்றான். வாங்கினவன் சொல்கிறான் எனக்கு ஒரு பொண்ணுன்றான். ரெண்டு பேருக்கும் வயசை கேட்டான்னா போதா கல்யாணம் பண்ணுற வயசுல இருக்குது, டேய் உன் பொண்ணை அவனுக்கு கட்டி கொடு, கட்டி கொடுத்துட்டு இந்த புதையலை ஏற்று தம்பதிகளுக்கு பரிசாக கொடுங்கடா போங்கடா அப்படின்றார். ஆ நல்லா அருமையாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கை கோத்துன்னு போய் பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் பண்ணி அந்த புதையலை ஏற்று பரிசாக அவங்களுக்கு கொடுத்தாங்களாம். பூலோகம் பிறந்த உடனே கலியுகம் பிறந்த உடனே என்ன நடக்குது? நல்ல மனசெல்லாம் மாறி போய் கெட்டதெல்லாம் நடக்குதான். அந்த முதல் யுகம் ஒண்ணுக்கு இது பாருங்க, திரேத யுகம்னு பேரு. அது அந்த யுகத்துக்கு பேரு நான் முதல் யுகம் திரேத யுகம். திரேதா இல்ல திரேத யுகம். ரெண்டாவது அதாவது வந்து முதல் யுகம் வந்து கிருத யுகம். முதல் முதல் தோன்ற யுகம் வந்து கிருத யுகம். கிருத கிருதா கிடையாது, கிருத கிருத யுகம். ரெண்டாவது யுகம் திரேதா யுகம். மூணாவது யுகம் துவாபர யுகம். நாலாவது யுகம் கலியுகம். இப்ப நடந்துங்கிறது கலியுகம். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூறு வருஷம் ஆச்சு கலியுகம் பிறந்து.
மாட்டுக்கு நம்ம எப்படி அடிச்சுக்கிறோம் ஒன்றான ஒன்று.
எத்தனை வருஷம் ஆச்சு? ஐயாயிரத்தி முந்நூறு வருஷம் ஆச்சு கலியுகம் பிறந்து.
எவன் செத்தோ.
அதே மாதிரி மகாபாரதம் நடந்து ஐயாயிரத்தி முந்நூறு ஐநூறு வருஷம் ஆகுது மகாபாரதம் நடந்து. ஆமா, அதுக்கு முன்னாடி ராமாயணம் நடந்தது. திரேதா யுகத்துல ஏழாயிரத்தி இரநூறு வருஷமாச்சான் ராமாயணம் நடந்து. வரலாற்றோடு இதை விளக்குறாங்க. அதை அந்த கிருத யுகத்துல தர்ம தேவதைங்கிற பசு வந்து நாலு காலில் நடந்துதான். கிருத யுகத்துல நாலு காலில் நடந்துதான். திரேதா யுகம் வரும்போது அந்த தர்ம யுகத்துல கிருத யுகத்துல தர்ம தேவதை நாலு காலில் நடந்தது. எதனாலன்னு சொன்னமாக்கா, ரோட்ல ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு, அப்ப வெள்ளி ஒரு ஐநூறு வெள்ளியை போட்டு போனா கூட மறுநாள் நீ வந்து எடுக்கிற வரைக்கும் அங்கேயே தான் இருக்குமா. அதுக்கு பேர் தான் கிருத யுகம்னு பேர். யாரும் யார் பொருளையும் தொட மாட்டாங்க. அதுக்கு அடுத்த யுகம் வந்தது பாரு, திரேதா யுகம். அந்த திரேதா யுகத்துல இந்த தர்ம தேவதை இருக்கு பாரு, அந்த பசுமாட்டினுடைய ஒரு கால் உடஞ்சி போச்சான். ஒரே ஒரு கால் உடஞ்சுதான் மூணு காலில் நடக்குது தர்ம தேவதை. என்னன்னு சொன்னமாக்கா, நல்லவங்கள் முக்கால்வாசி பேரு, கெட்டவங்க கால் பாகம் பேர். அன்னைக்கு யாருன்னா ராமரை ஒட்டிய இந்த இந்தியாவில் இருந்த அத்தனை பேரும் நல்லவர்கள். அந்த இலங்கையில இருந்த ராவணேஸ்வரன் இருக்கிற அரக்கர்கள் அத்தனை பேரும் கெட்டவர்கள். அவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம், நல்லவர்கள் எழுபத்தஞ்சி சதவீதம் இருந்துதான் திரேதா யுகத்துல. அதுக்கு அடுத்த யுகம் துவாபர யுகம். அந்த துவாபர யுகம் வரும்பொழுது இந்த தர்ம தேவதை அப்படின்ற பசுமாட்டுக்கு ரெண்டு கால் உடஞ்சி போச்சான். ரெண்டு காலில் நின்னுங்குதான். என்னன்னு சொன்னமாக்கா, நல்லதும் பாதி இருக்குது, கெட்டதும் பாதி நடந்தது. அந்த யுகம்தான் மகாபாரத யுகம். மகாபாரத யுகத்துல நல்லவங்க கொஞ்சமா இருந்தாங்களாம், கெட்டவங்க நிறைய இருந்தாங்களாம். நூறு பேர் இருந்தாங்க. யாரு? துரோதனாதிகள். கௌரவர்கள் நூறு பேர் வாழ்ந்தாங்க. பஞ்ச பாண்டவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? அஞ்சே பேர் வாழ்ந்தாங்க. நல்லவர்கள் கொஞ்சமா இருந்துதான், கெட்டவர்கள் நிறைய இருந்துதான். ஆனா கண்டுபிடிக்கலாம் நல்லவ யாரு கெட்டவ யாருன்ட்டு துவாபர யுகத்துல. இந்த கலியுகம் இருக்கு பாரு, மொத்த பேரும் பசுத்தோல் போர்த்திய புலிகள். கலியுகம் எப்படின்னா மூணு கால் உடஞ்சி போய் ஒத்த காலில் நொண்டிங்குது தர்ம தேவதை. மூணு கால் உடஞ்சி போய் ஒத்த காலில் நொண்டிங்குது தர்ம தேவதை. இந்த கலியுகத்துல யார் யாரெல்லாம் இந்த ஆன்மீகத்துல ஈடுபடுறீங்களோ அவங்களாவது நல்லதை நினைங்க, நல்லதை பேசுங்க, நல்லதை செய்யுங்க. இந்த கலியுகம் மாறி நமக்கு திரும்பவும் கிருத யுகம் வரணும். மகாகவி பாரதியார் சொல்றாரு, கலியுகத்தை கொன்று அந்த மகிழ்ச்சியான கிருத யுகத்தை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பாடுவார் மகாகவி பாரதியார். அந்த மாதிரி நாம் எல்லாம் முயற்சி பண்ணி நல்லவங்களா நல்லவங்களா நடந்து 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 நம்மளை பார்த்து பத்து பேர் நல்லவங்களா நடக்க வைப்போம். அந்த மாதிரி நடந்து இந்த யுகத்தை மாற்றி கிருத யுகம் மாறி எடுத்துட்டு வந்து அன்பான ஒரு உலகத்தை படைப்போம் என்று சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம்மா. வருமா மறுபடியும்.
அது.